அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு நம்ம பார்க்க போறது திருக்குறள் அதிகாரம் பதினாறு பொறையுடைமை வாங்க பார்க்கலாம் அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை தன்னை தோண்டுவோர்க்கும் நீரையும் தாங்கும் நிலம் போல தம்மை பழிப்போவரையும் தாங்குவதே உயர்ந்த பண்பாகும் பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று அளவு மீறி பிறர் செய்யும் துன்பங்களை பொறுத்து கொள்வது நல்லது அவற்றை உடனே மறந்து விடுதல் மிகவும் நல்லது இன்மையுள் இன்மை விருந்து ஓரால் வன்மையுள் வன்மை மடவார் பொறை இன்மையுள் இன்மை விருந்து ஓரால் வன்மையுள் வன்மை மடவார் பொறை வறுமையுள் கொடிய வறுமை விருந்தினருக்கு உணவளிக்க முடியாத வறுமை பொறுமையுள் சிறந்த பொறுமை முட்டாளின் செயல்களை பொறுத்து கொள்ளும் பொறுமை நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும் நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும் அன்பு இரக்கம் போன்ற நல்ல பண்புகள் நிறைந்த வாழ விரும்புவோர் பிறர் செய்யும் தவறுகளை பொறுத்து வாழ வேண்டும் ஒரு ஒன்றாக வையாரே வைப்பர் பொறுத்தாரை பொன்போல் பொதிந்து ஒரு ஒன்றாக வையாரே வைப்பர் பொறுத்தாரை பொன்போல் பொதிந்து பதிலுக்கு பதில் என்று பழிவாங்குவோரை உலகம் மதிக்காது பொறுத்து கொள்ளும் நல்லோரை பொன்னை போல் போற்றி மகிழும் ஒருத்தார்க்கு ஒரு நாளை இன்பம் பொறுத்தார்க்கு பொருந்தன் துணையும் புகழ் ஒருத்தார்க்கு ஒரு நாளை இன்பம் பொறுத்தார்க்கு பொன்றுந் துணையும் புகழ் தண்டனை வழங்கியோர்க்கு ஒரு நாள் மட்டுமே இன்பம் பொறுத்து கொண்டோர்க்கோ இறுதி வரை இன்பம் திறனல்ல நல்ல தன் பிறர் செய்யணும் நோநோந்து செய்யாமை நன்று திறனல்ல தன்பிற செய்யணும் நோன் நோந்து அறநல்ல செய்யாமை நன்று பெயரை புகழை மானத்தை பாதிக்கும் வகையில் பிறர் செய்யும் தீங்குகளையும் பொறுத்து கொள்ள வேண்டும் அதற்காக வருந்தி தவறான வழியில் பழிவாங்குதல் கூடாது மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம்தம் தகுதியால் வென்றுவிடல் மிகுதியான் மிக்கவை செய்தாரை தம் தகுதியான் விடல் ஆணவ மிகுதியால் தீங்கு செய்வோரை அன்பால் அறிவால் அமைதியால் வெல்ல வேண்டும் துறந்தாரின் தூய்மை உடையார் இறந்தார்வாய் இன்னா சொல் பவர் துறந்தாரின் தூய்மை உடையார் இறந்தார்வாய் இன்னா சொல் பவர் நெறி கடந்தவர் சொல்லும் தீய சொற்களை பொறுத்து கொள்வார் துறவிகளை விட உயர்ந்தவர் ஆவார் உண்ணாது நோர்பார் பெரியர் பிறர் சொல்லும் இன்னா சொல் நோர்பாரின் பின் உண்ணாது நோர்பார் பெரியர் பிறர் சொல்லும் இன்னா சொல் நோர்பாரின் பின் உண்ணா நோன்பு இருந்து உடல் துன்பத்தை பொறுத்து கொள்ளும் யோகியரை விட பிறரது கடுஞ்சொற்களால் ஏற்படும் மன துன்பத்தை பொறுத்து கொள்வோரே உயர்ந்தோர் இன்னைக்கு நம்ம பொறுமையின் பெருமை கூறுதல் அப்படிங்கிற பொறையுடைமை அப்படிங்கிற அதிகாரத்தை நம்ம பார்த்தோம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் கமெண்ட் சப்ஸ்கிரைப் டு மை சேனல் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்